வீடு அது ரொம்ப முக்கியம் தான் அப்பா அப்பா நான் கம்மியா படிச்சிருந்தாலும் எங்க அப்பா வேலையை எனக்கு கொடுத்துட்டாங்க நான் போய் தான் ஆகணும் அங்க போய் எல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன் நீங்க வாங்க அதனால உங்க அப்பா திடுத்து போய் நான் அங்கேருந்து வந்தான் வந்த வேகத்திலே டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான் அந்த ஆள் வேலை எதுக்கு உனக்கு குத்தானுங்க வேலையை சாக்க வச்சு நீ சென்னை போலான்னு பாக்குற இதெல்லாம் ஏதோ கனவு மாதிரியே இருக்குதுரா நீங்க டென்ஷன் ஆகுதுங்களா நான் எங்க இருந்தாலும் என் மனசு இங்கே தானே இருக்கும் டேய் எங்களை விடுறா சூரி முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்துறா சமாதானப்படுத்துறதுக்கு பையதுக்குடா

அதோ சார் வந்துட்டான் பாருங்க ஹலோ ஹாய் ஆ மை நே மிஸ் ரமணா செவன் ஹில்ஸ் ரமணா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா நான் மலைய கூட வித்து கொடுத்துருவேன் இப்பதான் அனகொண்டா படத்தை எடுத்தவனுக்கு பரங்கி மலையை வித்துட்டு வந்தேன் முதல்ல என் ஐயா ஃப்ளாட்டை வித்துக்கூடிய என்னாச்சியா ஆப்ரால் ஃப்ளாட்டு ராகுக்கு ஒரு இடத்த முடிச்சு கொடுத்தேன் ஷாக்கா நம்ம ஊர்ல தான் கிங் ஃபிஷர் மலையோட ஃபிளைட் எல்லாத்தையும் வித்து கொடுத்தது நான்தான் ஆனால் புரோக்கர் கமிஷனை இன்னும் கொடுக்கலன்னு ஒரு ஃப்ளைட்டை நானே வச்சுக்கிட்டேன் அப்படிப்பட்ட என்கிட்ட ஃப்ளாட்டு ம் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் ஆனால் எவ்வளவுமே வாங்க முன் வர மாட்டேங்கிறான் அப்படியா ஆக்சுவலாக ஃப்ளாட்டில் என்ன பிரச்சனை பேய் தான் பிரச்சனை என்னதே அதை விற்க வேண்டாம் அப்படியே விட்டுறலான்னு கூட நினைச்சேன் அதை விற்கலன்னா எனக்கு பிரச்சனையா குடும்ப ஜோசியர் சொன்னாரு அந்த ப்ராப்பர்ட்டி வில ரெண்டு கோடி ரூபாய் எவ்வளவு எவ்வளவு கம்மியா போனாலும் அந்த ஃப்ளாட்டை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அந்த அப்பார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் இது ஒரு இருக்குது கம்மியானாலும் பரவாயில்ல வித்து கொடுத்துருக்க யோ டன் ஸ்டோரி உங்களோட பி அப்பார்ட்மெண்ட் விலைக்கு வாங்க கண்டிப்பா ஒரு பலியாடு தானா மாட்டோம் என்ன இவ்வளவு பெருசு பெருசா இருக்கு நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஏரியால ஒரு வீடு கிடைக்குமான்னு தெரியலையே வீடு விற்கப்படும் அப்பா இங்க கேப்போம் சார் யார் வீடு வாங்கறதுக்காக வந்திருக்காரு சார் வருஷம் வணக்கங்க வெளியே வீடு விற்பனைக்குன்னு போர்டு அதுக்கு ஒரு வீடு வேணும் சார் யாருக்கு உனக்காக இல்லை உன் எனக்கு தான் சார் ஹாலு பார்த்து எடப்படாதீங்க முழுசா இருபது லட்ச ரூபாய் வச்சிருக்கேன் ஆயிடு பார்த்தீங்களா அத வா டுவெண்ட்டி லேக்ஸ் சவுண்ட் பயங்கரமா இருக்கு அண்ணா பை நேம் இஸ் ஏழுமலை வாட் இஸ் யு ஆர் நேம் நேம் அது சூர்யா அண்ணா 095601, நைன் ஃபைவ் நீ சாதாரண அதிர்ஷ்டக்காரம் இல்லை ஆதான் ஏன் கையில் மாட்டிருக்க ஆண்ணா உனக்கு இருபது லட்சத்தில் வீடு வேணாம்ல அதேதாண்ணா கரெக்டுண்ணா இருபது லட்சத்தில் கொண்டு வந்திருக்கியா இதோ கையிலேயே வச்சிருக்க பாருங்க இதோனா. ஆ நெட்டு கேஷு வெரி குட்டு வீட்டை வாங்கி கொடுக்கறதுலயும் வித்து கொடுக்கறதுலயும் எனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு நிஜமா வாங்கி கொடுத்துருவீங்களா இருபது லட்சத்துல சூப்பர் வீடு கிடைக்கும் அப்ப போய் பாக்கலாம் வாங்க இதுதான் மணி மலை மணினா காசு மலைனா மலைதான் இந்த ஏரியால மட்டும் இருந்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவேன் இந்த ஏரியால வீடு கிடைக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லடா தம்பி

நீங்க <laughs> இந்த வீடுங்கறதால தான் இங்க கூட்டி வந்தேன் போ போய் சுத்தி பாரு போ எல்லாம் சரியா இருக்கா பாரு போ ஆஹா ஆஹா டேபிள் லாம் ஆஹா ஐயோ ஐயோ இது போய் உனக்கு 20 விக்கறனே கப்பலா இருக்கு டேய் பாத்தி மிஸ்டர் பார்த்திபன் சார் நீங்க மணிமலை நகர்ல ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல அங்க கூட ஒரு சிவன் கோயில் இருக்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடுல அதுக்கு பக்கத்துல இருக்கிற அபார்ட்மெண்ட்ல 4th ஃப்ளோர்ல இருக்கிற டூப்ளெக்ஸ் ஹவுஸ் அதானே சார் அதேதானே வீடு மாளிகை மாதிரி இருக்கு இத போய் சீப்பா வைக்கலாம் சொல்றீங்க உண்மையாவே இங்க பேய் இருக்கா இருக்கு இருக்கு வந்திருச்சு அண்ணா வந்திருச்சு அண்ணா வந்திருச்சு இப்ப கத்துனா ஒண்ணு இல்ல உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கா வீடு சூப்பரா இருக்குண்ணா அப்ப முடிஞ்சது அண்ணா ஒரு சின்ன டவுட் என்னப்பா இந்த வீட்ல இருக்க எல்லா பொருளும் எனக்கே சொந்தமாயிடுமானே இந்த வீட்ல இருக்கிற கல்லு மண்ணு இலை செடி கொடி எல்லாமே உனக்கு தான் நீயே யூஸ் பண்ணிக்கோ நீயே வெச்சுக்கோ அண்ணே சினிமால காட்டுவாங்கல வீடு அப்படி இருக்குனே சூப்பரா இருக்கு நாளைல இருந்து நீ சினிமா தான பாக்க போற அண்ணே ஆ ஒண்ணு இல்ல இந்த வீடு உனக்கு தான் கரெக்ட் உனக்கு தான் பொருத்தமா இருக்கு யாரோ யாரோ கொடுத்துனார்க்க மாதிரி வீடு இவ்வளவு சுத்தமா இருக்கேனே

நீலகண்டா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல உங்க தயவால நானும் என் பிள்ளையும் அரசியலுக்கு போயிட்டோம் நல்ல பதவியில இருக்கும் பாபா அதான் சொன்ன நரபலிங்கிறது சாதாரண விஷயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு ஆமா பாபா நீ சொல்லு சொல்லு எனக்கு சின்ன சந்தேகம் பாபா சந்தேகமா என்ன சந்தேகம் அது இந்த பேய் பிசாசெல்லாம் நிஜமாவே இருக்கா